அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க படுபாவி இருட்டான இடத்துல கொண்டு வந்து நம்மளை இப்படி கட்டி போட்டு வச்சுட்டானே என்ன பேபி பயமாக இருக்க வெளிச்சத்துலயே வாழ்ந்தல்ல கொஞ்சம் நேரம் இருட்டில் இரு எனக்கு ஒன்றை பார்த்தா தான் பயமாக இருக்குது நான் என்னை புளிய சிங்கமா என்னை பார்த்து பயப்படுறதுக்கு நீ கடத்தல்காரனாச்சே நீ ஏன் பிபி என்னை கடத்தல்காரன்னு நினைக்கிற ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா நெனை நான் என்னடா பாவம் செஞ்சேன் என்ன போய் கடத்திட்டு வந்து இப்படி இருட்டில் அடைச்சி வச்சிருக்கியே கோடீஸ்வரியா பிறந்துட்டியே நான் மட்டுமா பிறந்திருக்கேன் உன்னைத்தானே கடவுள் என் கண்ணில் காட்டினாரு திட்டம் போட்டு நீ கடத்திட்டு பழிய கடவுள் மேலே போடுறியா நன்றி அணுவும் அசையாது நல்லா தானே பேசுகிற கடத்துறது தப்புன்னு உனக்கு தெரியலையா வயிறு இருக்கே வயிறு வயிறு சத்தம் கேட்குதா எல்லாருக்கும் தான் வயிறு இருக்குது ஆனால் பாதி வயிறு நிறைய மாட்டேங்கிது அரை குறையாக சாப்பிட்டா எப்படி நிறையும் நான் பாதி மக்களோட வயிற்று சொன்னேன் செய்கிறது கடத்தல் வேலை இதில் சமூக அக்கறை வேலையா தொழில் எதுவாக இருந்தால் என்ன சமூக அக்கறை இருக்கிறவன் தான் உண்மையான மனுஷன் இப்போ எனக்கு பசிக்குது முதல்ல டீல் அப்புறந்தான் டிஃபன் ஓகேவா என்ன மூச்சு வாங்குது ஏண்டா லிஃப்ட் இல்லையா வாழ்க்கையில் லிஃப்ட் இல்லைன்னா தான் வருத்தப்படணும் நம்ம போகிற வழியில் லிஃப்ட் இல்லைன்னா படிக்கட்டை தான் யூஸ் பண்ணணும் புரியுதா பரதேசி ரெண்டு இட்லியும் பாதி காப்பியும் வாங்கி தந்துட்டு பஞ்சு டைலாக் பேசுகிறான் பாரு ஆஹா ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டாரு என்ன சொல்ல போகிறாரோ ஏன் தம்பி இவங்க யாரு பார்த்தா தெரியலை சொந்தக்காரங்க அப்பன்னா வாடகையில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து கொடுத்துருங்க ஆஹா ரெண்டாயிரம் ரூபா ஏற்றிட்டான் ஐயா ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரரூபா அதிகம் அவன் ஒன்று ஒரு ஆளாக நினைக்கல போதுமா அப்பாட ஒரு வழியாக மேலே வந்தாச்சு என்னது கயிறு நாற்காலி எல்லாமே ரெடியாக வச்சுட்டு வந்திருக்கிறான் என்ன பார்க்குற முன்னேற்பாட்டோடு தான் உன்னை கடத்தியிருக்கேன் எல்லாமே ஒரு நாள் வாடகைக்கு தான் எடுத்திருக்கேன் புரியுதா வீட்டில் ஒரு பொருள் கூட கிடையாது கமலஹாசன் ரஜினிகாந்து விஜய் ஃபோட்டோ மட்டும் அங்கங்கே இருக்கு பேபிமா உன்னை வச்சுதான் என் பட்ஜெட் ப்ராப்ளத்தை சரி செய்ய போகிறேன் என்கிட்ட பணம்லாம் கிடையாது ஏய் பேசி போல் நீ பேசுனதை கேட்டேன் பணத்தையாக திங்க முடியும்னு கேட்டல்ல ஏன் திங்கிற அதை அப்படியே என் பக்கம் கொட்டு நான் பொறிக்கிக்கிறேன் பண்ணாட நம்ம ஃபோனில் பேசினதை கேட்டுட்டு தான் நம்மளை கடத்தி அம்மா ஆமாம் எவ்வளோ கேப்போ அமௌண்ட்டு யோசிச்சுட்டு அப்புறமா சொல்கிறேன் பொதுமா என் வீட்டுக்காரரும் பொண்ணும் இந்நேரம் என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்களே பேபிம்மா இந்த நாற்காலியில் உட்காரு உன்னை நான் கட்டி போடணும் அட பாவி கண்ணா பின்னான்னு கட்டுறானே டேய் வலிக்குதுடா ஐயோ ம்மா ஏன்டா கையில் கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கக்கூடாதா பட்ஜெட் ப்ராப்ளம் பேபி ஏன்டா எதுக்கடுத்தாலும் பட்ஜெட் ப்ராப்ளம் பட்ஜெட் ப்ராப்ளம் சொல்கிறியே அப்புறம் எதுக்கடா என்னை கடத்தினேன் வெரி சிம்பிள் பேபி என் பட்ஜெட் ப்ராப்ளத்திலிருந்து நான் ரிலீஃப் ஆகிறதுக்காக தான் உன்னை கடத்தினேன் போதுமா அது மட்டும் இல்லை நான் யாரையும் கொடுமைப்படுத்த மாட்டேன் புரியுதா ஏண்டா என்னை கண்ணா பின்னான்னு கட்டி போட்டுக்கிட்டு கொடுமைப்படுத்த மாட்டேன்னு சொல்கிறியா அப்போ இதுக்கு பேர் என்னடா Ha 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 ha